தெரியுமா?
ஏன்
மான் இங்க இருந்தா உங்களுக்கு வந்து இப்படித்தான் சிறப்பு இருக்கு. மானு இல்லாத இடத்துல எப்படி வந்து மானை பிடிக்க முடியும்?
மான் இங்க இல்லாட்டி நான் வந்திருக்கவே மாட்டேனேங்க. அழகான மானு இந்த மானு நடந்து வந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
அழகான மானு, அப்புறம் அசிங்கமான மானுலாம் தேவையில்லை. மானு வரல கேட்டுக்கிட்டு பேசாம போயிட்டீங்கன்னா பிரச்சனை என்பது வராது. அதை விட்டு விட்டு இங்க மாடு வந்துச்சு அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது வேடுவரே.
இதை ஏன் இங்க பாருங்களேன், மான் என்ற அழகுதான்.
உங்களை நான் நல்ல வேடுவர்னு நினைச்சிருக்கேன்.
சரி,
நான் சொல்றது இங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. அதை விட்டு விட்டு உங்க பேச்சுக்கு பேசிக்கிட்டு இருந்தா நல்லது நடக்காது.
மான் என்றாலே ஆஹா அப்படி நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
மான் என்றால் அழகுதான். ஆனா இந்த மான் அதை காட்டிலும் சிறந்து விளங்கக்கூடிய அழகு மான் இது. அழகுனா அழகு, கோடி கோடி
மானு எங்க வாழும்? மானு எங்க வாழும்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல?
மான்கள் வந்து வாழக்கூடியது முல்லை நிலம்.
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க?
இந்த இடத்துல வருதுன்னா நீங்க நினைக்கிறீங்க குறிஞ்சியில என்னன்னு கேட்டீங்கன்னா வராதுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
இடம் தவறுதெல்லாம் வந்துட்டீங்களா? இது வந்து குறிஞ்சி நிலம், முல்லை நிலம் கிடையாது.
ஆனா இந்த மான் வரும்.
வாழாதுன்னு தான் சொன்னேன், வராதுன்னு சொல்லல. மான் இங்க வாழாது.
வாழ
ஒருவேளை உங்களை பார்த்து பயந்து வந்திருக்கலாம்.
எங்க பயந்து போய் வர்றதுக்காங்க. இந்த பார்த்த உடனே
ஏங்க, ஒரு வேடுவர் வந்து விரட்டுறான்னா பயந்து வரத்தானே செய்யும்.
நான் இந்த மானு பயப்படல.
ஏன்
என்னை பார்த்த உடனே ஒரு பார்வை, காந்தர்வ குரல்.
சத்தியமா சொல்லுங்க, உங்களை பார்த்துச்சா மானு?
ஆமாங்க, இந்த மானு
பொய்யெல்லாம் பேசக்கூடாது. காலையில இவ்வளவு பெரிய பொய் பேசுனீங்கன்னா போஜனமே கிடைக்காது தெரியுமா?
எங்க இந்த மானு பார்த்த உடனே அப்படியே கவர்ந்து இழுக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஈர்ப்பு விசையோடு இந்த மானு இருக்கே அப்படின்னு நானும் மெல்ல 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 மெல்லமா நடந்து போக.
ம் சரி. அப்புறம் மெல்ல மெல்ல நடந்து போனா நீங்க எல்லாம் மானை பிடிக்க முடியுமா? மான் வேகம் மனவேகம் அப்படின்னு இருக்காங்க.
ஆனா எனக்கு
மனசை மிஞ்சி ஓடக்கூடியது மானு. அப்படிப்பட்ட மானு ஓடும்போது நீங்க எப்படி மெல்ல நடந்து போய் மானை பிடிக்க முடியும்னு கேட்கிறேன்.
இங்க பாருங்களேன், நான் நடந்து போறதை பார்த்த உடனே அது மெல்லமா நடக்கிறத பார்த்தா நானே நடந்தேன். ஆக மெல்ல நட மெல்ல நடமேனி முல்லை மலர் பாதம் போதும்
மேனியனாகும். நான் என்ன டூயட்டா பாட வந்திருக்கேன்? வேலையை பார்த்துட்டு போவீங்களா?
உந்தன் சின்ன ஈடை. இங்க பாருங்களேன், நான் ஏன் சொல்ல வரேன், என் மானின் சின்ன ஈடை அசைந்தாடும் சிங்காரம்.
எதற்கு?
இங்க பாருங்களேன், இப்படிப்பட்ட மானுங்க இந்த மானு.
அப்படியா?
இந்த மானை பத்தி சொன்னேன்னா
அப்ப சின்ன நடை அன்னை நடை அப்படின்னு உங்க மானு.
உடுக்கு போன்ற இடைங்க. அம்மா
மாட்டுக்குந்தங்கை மதுரை விட்டு தில்லைவன நாட்டுக்கோடுக்கு பெண்ணாகினால் குட்டி மறிக்க கோட்டானையும் பெற்றால் கட்டுமணி சிற்றிடச்சிங்களை சின்ன இடை அன்னை மீனாட்சியை வர்ணனை பண்ணுவாங்க. அண்ணன் நடை போல இருக்கணுமா? பெண்கள் வந்து அடிமேல் அடி எடுத்து அன்னத்தை போல நடக்கணும். இப்படி திடு போனோம்னா பூமி அதிர்றது மாதிரி ஒரு நாள் பெண்கள் வந்து நடக்கவே கூடாது.
இங்க பாருங்களேன், மெல்லமா
பூமிக்கு பாரம் இல்லாமல் அடி மேல அடி வச்சு நடக்கணும்.
பாத்தீங்களா? அப்ப பெண்ணு
அந்த மாதிரி உங்க மாடு போதிச்சாங்க. இதெல்லாம் நியாயமாங்க?
ஆமா, இங்க பாருங்களேன், என் மான் நடந்த பொழுது அப்படியே அப்படி போகுது பாருங்களேன்.
ஆனா எங்களுக்கு கூட அந்த நட வராதுப்பா. எப்படி இப்படி நளினமெல்லாம் உங்களுக்கு தான் வருது?
என்னங்க நீங்க,
எனக்கெல்லாம் நடக்க சொன்னா சுத்தமா நடக்கவே தெரியாது.
உங்களுக்கு நடக்க தெரியாது, ஆனா என் மான் நடக்கும்.
ஆமா ஆமா.
என் மான் நடக்கிற நடைய அழகுதானுங்க.
நடைனா வந்து மானுனா நடக்கத்தான் செய்யும், ஓடத்தான் செய்யும். இல்லாட்டி கால் ஊனமான மானை நீங்க தேடி வருவீங்களா?
அட நீங்க வேற துள்ளும் நினைச்சீங்க.
இது துள்ளி பாயக்கூடிய மான் இல்லைங்க.
சரி,
அள்ளி அணைக்கக்கூடிய கட்டி அணைக்கக்கூடிய மான் இந்த மான்.
கரகம் பிடிச்சதனமா என்ன மானை வந்து பிடிக்கவே முடியல, அள்ளி அணைக்கிறீங்க, துள்ளி குதிக்கிறீங்க அப்படின்னா.
அன்பே அஞ்சு மானுங்க.
இந்த கையில என்ன வச்சிருக்கீங்க வேடுவரே?
மெல்ல அசைத்து பேசுமான். கணை சிலிமுகம்.
கணைனா சிலிமுகத்தின் தன்மை என்ன?
காந்த சக்திங்க.
காந்த சக்தினா ஈர்ப்புனா
ஈர்ப்பு விசை. இதை காமிச்சு இழுத்தோம்னா வானா வந்துரும்.
என்ன வரும்?
எதை காட்டினாலும் வந்துரும். வானா இழுத்து வந்துரும்.
எதை காட்டா? எதை காட்டினாலா?
அம்மா நான் நடந்தா நடந்து வரேன், நில்லுன்னா நிக்கும், அப்படி தாவி வானா தாவி வரும், துள்ளி வானா துள்ளி வரும்.
அப்படியா? அப்படியா? அப்புறம் ஏன் கையில வச்சுக்கிட்டு என்ன பொருள் காட்சிக்கு வச்சிருக்கீங்களா?
என்னங்க நீங்க இந்த மான்குட்டிய தன்மை இப்படி எல்லாம் இருக்கே.
ஏங்க நான் அப்படிலாம் இருக்குல்ல, கையில வந்து வச்சிருக்கீங்களா கண பக்கத்துல இப்படி காட்டியிருந்தா நின்று இருக்க, மானை பிடிச்சிட்டு நீ யாரும் உங்க ஊருக்கு போயிருக்கா, அப்பா அம்மாட்ட பெருமையான பேர் கிடைச்சிருக்கு, அதை விட்டு விட்டு ஏன் பொம்பளை பிள்ளைகிட்ட இவ்வளவு நேரம் வீணடிக்கிறீங்க?
எங்க இந்த மானை அப்படி பிடிக்க கூடாதுங்க.
ஏன்?
இந்த மானை வந்து மெல்லமா போய் அப்படியே கைப்பிடியா கைப்பிடிச்ச உடனே இந்த மானு நினைக்க, ஆகா இந்த பிடிக்காகத்தானே இவ்வளவு நாளா காத்திருந்தேன் அப்படி என் மான் நினைக்குங்க.
ஐயய்ய சீ, அப்படிலாம் நினைக்கவே நினைக்காது.
என்னங்க நீங்க நினைக்கிறீங்க?
நினப்பு பொழப்பு கெடுக்கு நித்திர சுகத்தை கெடுன்னு தெரியுமா?
இங்க பாருங்களேன்,
நம்ம ஒன்று நினைத்தா வந்து தெய்வம் ஒண்ணு நினைக்கும். ஆனா நீங்க ஒண்ணு நினைக்கிறது, மானு ஒண்ணு நினைச்சா என்ன பண்றது?
நித்திரை சுகத்தை கெடுக்குன்றீங்களா?
ஆமா.
ஆனா அதிகாலையில வர்ற நித்திரையாகப்பட்டது அது உண்மையாவே நடக்கும்.
ம்
அம்மா அந்த நான் பிரம்ம முகூர்த்தத்துல.
அப்படியா? அதிகாலையில் கனவு கண்டா அப்படியே பழிக்குமாங்க?
ஆமாங்க.
தூங்கினா தானே கனவு காண முடியும். தூங்கவே இல்லைன்னா எப்படி கனவு காண்றது?
எங்க நித்திரைன்றாங்க பாத்தீங்களா? அப்ப பாத்தீங்களா?
ஓஹோ, சரி சரி.
அப்ப நித்தமோடு அப்படியே அமர்ந்து ஒரு இடத்துல உடனே அப்படியே சாஞ்சிருந்தா கூட வருது பாத்தீங்களா?
என்னது தூக்கம்?
அந்த ஒரு 5 நிமிடம் அந்த தூக்கம்
அதெல்லாம் குடுப்பனை. சில பேருக்கு தப்பா அப்படி தூக்கம் வருது. நம்ம எல்லாம் நாலு பூரா தூங்கணும்னு நினைக்கிற தூக்கமே வருது இல்லையே.
பாத்தீங்களா?
மனசுல கவலையே இல்லாதவங்களுக்கு தான் அப்படி தூக்கம் வருது.
கவலை இல்லாதவங்களுக்கு வரும்ல, அதே போலதாங்க என்ன.
ஆமா, எனக்கெல்லாம் 1008 பிரச்சனை இருக்கு. காவல் காத்தமா அறுவடை முடிக்கணுமே, அப்பா அம்மா தேடுவாங்களே அப்படின்னு சொல்லி என் சிந்தனை எல்லாம் வேற விதமா இருக்குதுல.
ஓஹோ.
அதனாலதான் தூக்கமே வராது.
ஆனா எனக்கு என்ன சிந்தனை தெரியுமா?
உங்களுக்கு என்ன சிந்தனை?
என் மான்குட்டியை பிடிக்கணும், என் மான்குட்டியை பிடிக்கணும், என் மான்குட்டியை பிடிக்கணும்ன்ற சிந்தனை மட்டும்தாங்க எனக்கு இருக்கு. மத்த எல்லாமே எனக்கு பறிந்தோடி போயிடுச்சு.
தான் கொண்ட எண்ணத்தில் மட்டும் இலக்காக இருக்கிறீங்க, லட்சியமா இருக்கிறீங்க.
ஆமா,
பரவாயில்ல, லட்சியவாதியா தான் இருப்பீங்க போல. ஆனா என்னைக்கு நீங்க மானை பிடிக்கணும் எண்ணம் வந்துருச்சு, இந்த இடத்துல இருந்தா மான் இல்லை, பேசாம போயிட்டு வாங்க விடுவார். அடுத்தவனா இருக்காது, தேடி போனீங்கன்னா நிச்சயம் மான் கிடைக்காது.
எங்க அடுத்த வனத்துக்கு நாடி போயிருந்தா அங்க நான் போயிருப்பேனுங்க.
அப்புறம் ஏன் போகல?
போற வழியில சோதனைகள் நிறைய இருக்கும்னு சொல்லித்தான் அனுப்புனாங்க.
சோதனையெல்லாம் சாதனை புரியணும், அதுதான் வந்து. ஏன்னா வேதனை வந்து என்னைக்குமே சோதனை இல்லாத வாழ்க்கை கிடையாது தெரியுமா?
ஆமா
இன்பமும் துன்பம் அப்படி மேடு பள்ளமா இருக்கு, அதையெல்லாம் கடந்து போனாதான் வெற்றி என்ற கனியை பறிக்க முடியும்.
இருக்கும்ல.
அதை விட்டு விட்டு ஒரே இடத்துல இருந்துக்கிட்டா நம்ம வந்து மானை பிடிக்க வர முடியுமா?
அது போலதான் நீ போற வழியில பள்ளம் மேடு எல்லாமே இருக்கும்பா, இன்பம் இருக்கும் துன்பம் இருக்கும், இது எல்லாத்தையும் கடந்து போய்தான் உன்னுடைய செயலை வந்து வெற்றிகரமா நீ முடிக்கணும்டா மகனே அப்படின்னு எங்க அம்மா.
அப்படின்னு யார் சொன்னது? உங்க அம்மா சொன்னாங்களா? உண்மையிலே அம்மா வந்து நல்லதுதான் சொல்லியிருப்பாங்க.
பாத்தியா, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்க.
ஆமா ஆமா.
அப்படி தாயினுடைய ஆசீர்வாதத்தோடு வந்திருக்கனே.
சரி,
இங்க பாருங்களேன், இந்த வேல் கொடுத்தது எங்க அம்மா தான்.
என்ன வந்ததுல இருந்து இங்க பாருங்களேன்னா என்னத்தை பார்க்க சொல்றீங்க?
ஏங்க என்ன பார்த்தா தாங்க எனக்கு பேச்சே வராது.
உங்களை எதுக்கு பார்க்க ஏன்னா கரகமா காலையில உங்களை போய் பார்த்துக்கிட்டு தெரிய ஆம்பளை வேலையை பார்க்காம இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
தெரியாதுங்க. இங்க பார்த்தா தெரியாதுங்க.
அதை விட்டுவிட்டு உங்களை போய் பார்க்கணும்னு சொல்றீங்க.
எங்க பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும்.
உங்க வேலையை ஒழுங்கா முதல்ல உங்க இடத்துல பாருங்க. அதை விட்டுவிட்டு ஏன் வேலையை இடையூறு பண்ணக்கூடாது. என் இடத்துல வந்து எத்தனை பேர் இப்படி
இங்க பாருங்களேன், வேட்டையாட வந்தேன் ஒரு வினயமானை கண்டேன், நான் ஓட்டமாக வந்தேன்
அப்புறம் அட வாயத்திறந்த மூடவே மாட்டியல. எப்படி பாட்டு பயங்கரமா பாடுறீங்க, எப்படி இப்படி?
அது உள்ளே நுழைய கண்டேன். இங்க பாருங்களேன்,
எங்க உங்க தலைக்கு மேல வெள்ளையா தெரியுதுங்க.
என்னங்க வாழ்க்கையில என்கிட்ட வெண்மை என்பது மனித வாழ்வில் என்னைக்குமே சிறப்பா இருக்கணும்.
அதான் அப்படியா?
அண்ணன் போட்டிருக்க ஆடை கூட வெள்ளதான், தங்கள் தலையில் இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய வெள்ளதான்.
நீங்க தான் அதை வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்களேன், பசுபதி பாசம்.
அதைத்தான் சொன்னேன் நான், வேற எதுவும் நினைச்சிடாதீங்க நீங்க.
அங்க பாருங்களேன், இப்ப வெள்ளை உள்ளம் படைத்து என்ன பார்த்த உடனே உங்களுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் வரலையாங்க?
ஏங்க ஆடை மட்டும் வெள்ளையா கட்டி, ஆடை மட்டும் வெள்ளையா போட்டிருந்தா போதுமா? மனசு வெள்ளையா இருக்கணும்ல.
எங்க மனம் இங்க பாருங்களேன், மனது வெள்ளையா இருந்தா தான் பேசுற பொழுது அந்த முகத்துல பார்க்கணும்னு நினைச்சுங்களேன், அழகு பிறக்குங்க.
ஆமா. அப்படி அகத்தின் அழகு, அகத்தின் அழகு, முகத்தின் அழகு, கண்ணாடியின் அழகு.
முகத்தில் தெரியும், முகத்தின் அழகு கண்ணாடியில் தெரியும், கண்ணாடி பின்னாடி இருக்கக்கூடிய பிம்பத்துல அந்த பிம்ப பாதரசம் இருந்தா தான்.
அப்படியா? எல்லாமே தெரியுதுல உங்களுக்கு.
என்னங்க
இதெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் சரியா பதில் சொல்றீங்க. ஆனா மாணிங்க வரலைன்னு சொல்றதை மட்டும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
எங்க மானிங்க இருக்குன்னு சொல்ல நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
நீங்க என்ன சொல் பேச்சு கேட்காத வேடுவரா இருப்பீங்க போல.
அட நீங்க
என்னைக்குமே வந்து ஒரு பொம்பளை பிள்ளை எதுக்கு சொல்றேன்னா நல்லது நடக்கிறதுக்கு தான் சொல்லுவேன்.
எங்க வெற்றிக்காக தானே வந்திருக்கேன்.
உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுமா கிடைக்க கூடாதா? வெற்றி கிடைக்கணும்ல.
ஆமா,
எந்த ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் மகள் இருப்பாரா, ஒரு பெண் மகள் இருப்பாளா? சொல்லுங்க.
ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க.
ஒரு அப்பதானே இப்ப ஆம்பளை பையன் ஒரு நாளும் சொல்லல, பெண்ணை தான் சொல்லி இருக்கிறாங்க.
ஆனா ஆனா என் வெற்றிக்கு பின்னாடி என்ன தெரியுமா? என் மான் இருக்கும்.
யாரு?
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என் மானை சேரும்.
இவரை எங்கப்பா உடிச்சீங்க?
இங்க பாருங்களேன்,
கேட்க மாட்டீங்களா யாரு ஒருத்தர்? நான் தன்னந்தனியா ஒத்தையில கத்திக்கிட்டு நிக்கிறேன். இதெல்லாம் நியாயம் இல்லையா?
சேரவி தம்பி.
இங்க பாருங்களேன். அப்ப பாத்தீங்கன்னா இந்த வெற்றி வந்து அடையணும்னா வெற்றி சேர்றது என் மான்னாலதாங்க எனக்கு வெற்றிய.
கொங்கி நாட்டி சீமையிலே நானும் பொங்கி வந்த கன்னியம்மா,
கொங்கு நாட்டு சீமையில நானும் பொங்கி வந்த கன்னியம்மா.
வெள்ளி மல வேடனையா இங்கே வேது பார்க்க வந்தாரையா. இந்த பள்ளியடை கண்ட உடன் மோகம் பாடி பதுங்கி போனாரையா. தெம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொண்ட மனமிருக்கு,
தெம்பிருக்கு தெளிவிருக்கு ஐயா, திறமை கொண்ட இருக்கு.
தெம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொண்ட மனமிருக்கு. இந்த தங்க மகனாய சும்படி நீங்க தடப்புரண்டு போகலாமா?
வெள்ளிமான வேடரையா ஐயா வேட்டையாட வந்தாரையா.
வெட்டியா காலம் போக்கி விதவிதமா பொய்ய சொல்லி
வெடியாதால போட்டு விதவிதமா பொய்ய சொல்லி
வீணாக போய் பாக்குறீர், நீங்க நின்னு குட்டி மான தொட்டு காட்டுறீர். நீங்க வீணாக பேசி பாக்குறீர், நீங்க நின்னு குட்டி மான தொட்டு காட்டுறீர். ஏத காணாததை கண்டது போல் இங்கே காட்சி கொடுத்து நிற்காதையா.
ஐயா காணாதத கண்டது போலிங்கே காட்சி கொண்டு நின்றார் ஐயா.
இங்கே நானாக சொல்வதற்குள் நீங்க தானாகவே போய் சேரையா. இங்கே நானாக சொல்வதற்குள் நீங்க தானாகவே போய் சேரையா.
வெள்ளிமலை வேடரையா ஐயா வேட்டையாடி வந்தாரையா.
காலில்லா மானோடு முடவன் கண்டு கரையெல்லா குழந்தைகளை வளைத்துக் கொண்டு சூழில்லா குட்டி மேல் தைத்த மறக்கம் சொல்லி வைத்தவர்களை குருவன தொழுகுணம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல மானை தேடி வந்திருக்கீங்க.
பாவம் பாவம், நல்லா கேளுங்க, சொல்லிட்டாரு.
கேட்டுறவ
ஆமா.
அப்படி ஒரே ஒரு விஷயம், இப்ப மானை தேடி வந்திருக்கீங்க.
ஆமா, வெள்ளிமலையிலிருந்து வந்திருக்கேங்க.
நீங்க எங்க இருந்து எங்க வந்தீங்க? அப்படியா வந்தீங்களா?
அந்த கலிகமாமலையிலிருந்து. அம்மா
சரி, நல்ல விவரமா பேசுறீங்களே. ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த பக்கத்து ஊர்ல ஒரு பையன்.
என்னங்க? பக்கத்து ஊர்ல ஒரு சின்ன பையனா, வாலிபமான பையன்.
ஆமா, சின்ன பையன் இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு இளவட்ட பையன்.
சரிங்க சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க, கேட்கவே நல்லா இருக்குங்க.
அப்படியே சிரிப்பியல இருக்கு இருக்கு நினப்பு உங்களுக்கு அப்படித்தானே இருக்குது.
ஆமா
அப்ப அது ஒரு இளவட்ட பையன் பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கேன். இப்படி ஊர்ல பெரிய மனுஷங்கள்லாம் இருக்காங்க.
ஆமா ஆமா.
புதுசா ஒரு பையன் வந்தா என்ன கேட்பாங்க? டேய் யாருடா நீ, எந்த ஊர்ரா, எங்கிருந்து வந்தேன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
ஆ ஓ, இங்க இருக்கவங்க.
கேட்கறாங்க.
ஆ
தம்பி என்னப்பா முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஆளா இருக்கியே, எங்கிருந்து வர்ற அப்படின்னு கேட்கிறாங்க.
சரி, எங்க பாருந்து வர்ற?
அந்த பையன் சொல்றான், ஐயா நான் அந்த பக்கத்து ஊர்ல இருந்து வர்றேன் அப்படின்னு.
ஆ ஆ
எதுக்கு புதுசா வர்ற? அந்த ஊர்ல யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா, சொந்தக்காரங்க இருக்காங்களா, யாரையாவது பார்க்கணுமா அப்படின்னு கேட்கிறாங்க.
கேட்பாங்கல்ல. ம்.
சொந்தக்காரங்க இல்ல, பார்க்கறதும் இல்ல, அறிமுகம் இல்ல, யாருமே எனக்கு தெரியாது, அப்புறம் எதுக்குடா வர்ற அப்படின்னு கேட்டிருக்காரு அங்கே உள்ள பெரிய மனுஷன்.
ஓ, நீங்க கேட்டது மாதிரி. ஆ
ஆமா, நான் கேட்டது மாதிரி இல்லை. நான் யாரை கேட்டேன்?
என்ன கேட்டீங்களேங்க?
நான் உங்களை என்ன போடா உடனே பேசினேன் அந்த மாதிரி அங்க கேட்டிருக்காங்க.
இல்லைங்க, தேடி வந்தது மானும் சொன்னேன்ல, அது மாதிரி கேட்டேன். ஆ
அதுக்கு அவன் சொல்றான், என் பக்கத்து ஊர்ல நான் ஒரு பசுமாடு கட்டி போட்டிருந்தேன். மாடு கட்டி போட்டிருந்து காலையில வந்து கட்டி போட்டா சாயந்தரம் தான் எப்பவுமே வீட்டுக்கு அவுத்துட்டு போவேன். ஆனா காணோம்யா, ஒருவேளை நம்ம ஊரை பக்கம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஆ
அப்ப அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, ஐயா பசுமாடுன்னு சொல்ற, அது வந்து பெரிய மாடா சின்ன மாடா, இல்லை வந்து கண்ணு போட்ட மாடா கண்ணு போடாத மாடா, என் கழுத்துல மணி போட்டுருந்துச்சா இல்லை கயிறு போட்டுருந்துச்சா, எப்படி கொம்பு இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஓ சரி.
ஏன் விவரமா கேட்கிறாருன்னா, பெரிய பெரிய மனுஷன் வந்து காரணம் இல்லாம கேட்க மாட்டாரு.
ஆமா, பார்த்து சொல்லணும்ல. ம், காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்கல்ல.
ஏன்னா ஒருவேளை அந்த ஊர்ல மாடு வந்துருச்சுன்னா பார்க்கணும்ல, அந்த தம்பி சொன்னானே அந்த மாடு இந்த மாடா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்ப வந்து அவர் கேட்கிறாரு, அப்படி அப்ப அவன் சொல்லியிருக்கேன், ஐயா நீங்க கேட்கறது மாதிரி என் மாடு வந்து பசுமாடு, கண்ணு போட்டு இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது.
ம், இருந்துச்சு. ஆ, இருக்குமோ? ஓ
கண்ணு குட்டியில காலையில வந்து பசு வந்து பால் கொடுத்துட்டு வந்துச்சு, கட்டி போட்டிருந்தேன்.
ஆ
சாயந்தரம் நம்ம புள்ள பாவம் கண்ணு குட்டி கத்திக்கிட்டே கிடக்கு, வயிறு பசிக்கும் போல, அதுக்கும் கத்துக்கிட்டு இருக்குது.
பார்த்தீங்களா கத்துக்கிறச்சு. ஆ
பக்கத்துல உள்ள வீட்டு தாய்மார்கள்லாம் வந்து எங்க வீட்டுல தான் பால் வாங்கிட்டு போவாங்க, அவங்களும் வந்து காத்துக்கிட்டு நிக்கிறாங்க.
ஆ சரிங்களா?
ஆனா நான் வேகமா மாடை அவுத்துட்டு போலான்னு பாக்குறேன், மாடு காணுமே, நான் என்ன பண்றது? இந்த மாதிரி மாடு இப்படி கழுத்துல மணி போட்டுருந்துச்சு, கொம்பு இருந்துச்சு, கயிறு இருந்துச்சு, இப்படிலாம் சொல்றான்.
ஆ
சொன்ன உடனே அப்பதான் சொன்னாரா, பரவாயில்லப்பா நீ சரியா வந்து இந்த அடையாளத்தை எல்லாம் சொல்லியிருக்க. இந்த மாடு வந்து ஒரு மதிய நேரம் இருக்கு, 2 மணிக்கு மேல அந்த பக்கம் தான் ஊர்ல வந்து போச்சுன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்கப்பா, அந்த மாடு ஓ மாடா இருக்கலாம் அப்படின்னு.
ஆ ஒரு 2 மணிக்கு மேல ஓஹோ
பக்கத்துல போய் அந்த பக்கத்து தெருவுல பாத்தீங்கன்னா நிச்சயமா மான் கிடைக்கும், மான் இல்ல மாடு கிடைக்கும், அந்த மாட்டை நீ பிடிச்சிட்டு போலாம்னு சொன்னாரா.
பக்கத்துல ஆ ஆ
அந்த மாதிரி நீங்க புதுசா எங்க இடத்துக்கு குறிஞ்சி நிலத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆகா ஆகா வந்திருக்கல்ல.
காவல் வேலை பார்த்திருக்கனா?
ஆ வந்தனே இருக்குல்ல பார்த்தேன் அழகான மானு.
வெள்ளிமலையில இருந்து இருந்தீங்களா? வேலிமலைக்கு கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? மானை பாத்தின்னு சொன்னீங்களா? அழகான மாடுன்னு சொன்னீங்களா? அழகான மானுன்னு மட்டும் சொல்லலாமா?
ஆ
அதுக்கு எப்படி வந்து கை கால் இருந்துச்சு, கண்ணு இப்படி இருந்துச்சு அப்படின்லாம் வந்து ஒரு உங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா கண்ணு எப்படி இருக்கு, மூக்கு எப்படி இருக்கு
குறிப்பறிந்து நடக்காதவன் கோலம் அறிந்த குரங்குக்கு ஒப்புன்னு சொல்லி எங்க அப்பு சொல்லியிருக்கிறார்.
பார்த்தீங்களா?
அந்த மாதிரி அந்த மானுக்கு அடையாளம் ஒண்ணு இருக்க இருந்தா இருந்தால் முழுசா சொல்லுங்க பாப்போம்.
ஆ அடையாளம் இருக்குங்க. ஆ அடையாளம் இல்லாமல ஒரு கீத்தத்தோட அரைக்கத்தோட பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நான் வெள்ளி மலை வேடனம்மா என் பெயர் வேலனம்மா,
வெள்ளிமலை வேடனம்மா வேலன் என் பேரதம்மா.
என் வேட்டையில தப்பி ஒரு புள்ளி மணந்ததம்மா, அது மானு வந்திருக்கு உன்னிடத்தில்,
தினதா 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 தினதா
நான் தேடி வந்திருக்கேன் உன்னிடத்தில்,
தினதா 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 தினதா.
நான் வெள்ளி மலை வேடனம்மா என் பெயர் வேலனம்மா, என் வேட்டையில தப்பி ஒரு புள்ளி மணந்ததம்மா. முன்னம் ஒரு நல்ல காலத்திலே ஓரைந்து கொண்ட வயதினிலே என்னிடத்தில் வர துடித்ததம்மா, அது உள்ளினையால் என்னை பிரிந்ததம்மா, அதனை போல வருமானம் இல்லை, அதற்கு ஈடு இணை ஏதும் இல்லை,
அந்த மான போல இனி ஏதும் இல்ல, மனசில் நிறைந்த என் மானதம்மா.
உள்ளதெல்லாம் நான் சொன்னேனம்மா உன்னிடத்தில் மான் உள்ளதம்மா, உள்ளதெல்லாம் நான் சொன்னேனம்மா உன்னிடத்தில் மான் உள்ளதம்மா, என் மானை தந்திட்டால் வாழ்வில் தான் கொண்டாடலாம் பண்பாடலாம்.
தினதா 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 தினதா.
வெள்ளிமலை வேடனம்மா என் பெயர் வேடனம்மா, வேட்டையில தப்பி ஒரு புள்ளிமான் வந்ததம்மா. அப்படி வந்த புள்ளிமான் அழகுள்ள எனது மானுடைய அங்கலட்சண அடையாளங்களை பேரின்பத்தோடு சொல்லலாமா இல்லை சிற்றின்பத்தோடு சொல்லலாமா? கையாத கானகத்தே நின்றுள்ளாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே.
ஆ ஆ ஆ
மேயாதமான்
புல்மேவாத மா
புல்மேவாதமான்
ஆ ஆ ஆ பாயாத மான்
மேயாதமான்
புள்ளி மேவாத மான் மேயாத மேயாத மான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமழும் கலபங்களணிந்து சுணங்கு படர்ந்த புல்மே யாத மான்
மேவும் கானகமடைந்த நறு சந்தனமும் புனுகும் கமழும் களவங்களணிந்து சுணந்த படர்ந்த புல் மேயாதமான்.
கானக்குறவர் கண்மணி என வளர்கான குயிலின் நிகர்குரலுடைய புல்மே யாத மான்.
காணக்குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகர் குரலுடையது மேயாதமான்.
தேனும் பாகும் தினை மாதும் தின்பதல்லாதொரு புல்லொரு போதும்.
தேனும் பாகும் தினை மாவும் தின்பதினால் ஒரு புல்லொரு போதும்.
தேனும் பாகும் தினை மாதும் தின்பதல்லாதொரு புல்லொரு போதும் புல்மே யாத மான்.
தேனும் பாகும் தினை மாவும் தின்பதினால் ஒரு புல்லொரு போதும் மேயாதமான்.
சாயாத
இது சாயாத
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 கொம்பிரண்டிருந்தால்
கொம்பிரண்டு இருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாத பாயாத மான் வர கண்டதுண்டோ வள்ளி உந்தன் பார்வையிலே. மான் வர கண்டதுண்டோ
ஒரு மான்வர கண்டதுண்டோ?
பசும் பொன் போன்ற நன்மேனி,
பசும்பொன் போன்ற நல்மேனி,
பொன் போன்ற நன்மேனி புவி தன்னில் துளங்கிட அழகிய மான் வர கண்டதுண்டோ
கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ?
உண்டோ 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 உண்டோ.
இது மானுடைய அடலுமே இல்லை வேடுவரே.
வள்ளி, நான் தேடி வந்தது மான் என்று நினைத்தாயா?
அப்புறம்
மான் அல்ல வள்ளி, உன்னைத்தான் தேடி வந்தேன், உன்னையே மனமுடிப்பதற்காக.
ஏன் என்னைய தேடி வரீங்க? யாருன்னே தெரியாத மனம் முடிப்பதற்காகவா?
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக, கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே.
கண்மலர் கொஞ்சம் பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும், முத்துக்கள் சிரிக்கும் தித்திக்கும் பாவை நீவா, சொர்க்கத்தின் வனப்பை ரசிக்கும் என்றென்றும் வணக்கம் வணக்கம் யோகமே வா.
முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும்.
வைரமோ என்பதும்
வாழ்விலே பரவசம்,
வைரமோ என்பதும்
வாழ்விலே பரவசம்.
வீதியில் ஊர்வலம் விழியெல்லாம் நவரசம்.
பொன்மகள் வந்தாள்
ஒரு கோடி தந்தாள்
பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
செல்வத்தின் விரிப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், செல்வத்தின் விரிப்பில் கிடப்பேன் வெல்வெட்டின் ராஜனாக இன்பத்தின் வனத்தில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன்.
செல்வத்தின் நடிப்பில் இருப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் இருப்பேன். வீரனாக
திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், திருமகள்
சம்மதம் என்னிடம்.
மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை.
பொன்மகள் வந்தாள்
ஒரு கோடி தந்தாள்
பூமேடை வாசல் பொங்கும் தேனாக,
கண்மலர் கொஞ்சும்
கனிவோடு என்னை
ஆளாக்கினாள் அன்பிலே. லலலலா லலலா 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 லலலா.
அண்ணே சீக்கிரம் வாருங்கள் அண்ணா.
தங்கச்சி.
மானை தேடி வந்தவர் மானெல்லாம் தேடி வரல, உங்களை கல்யாணம் பண்ண போறாராம்.
சரிடா, என்னைய கல்யாணம் பண்ணி என்னடா செய்யறது?
ஆமா அப்படின்னு என்ன பார்த்து சொல்ற.
அப்படியாடா சாமி.
சாமியை கும்பிட்டுருவோம்.
ஆத்தா, நம்ம எல்லாம் குலக்களோட வேலையாக இருக்கும்டா. சாமியை வணங்குடா சாமி, சரியா போகும்டா ஆத்தா.
ஆமா, கந்தன் குறையாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாடா சாமி, ஆமாடா சாமி.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு,
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளம் மேளம் முரசொலிக்க, வரி சங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க. மத்தளம் மேளம் முரசொலிக்க, வரி சங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க.
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன்.
கனவு கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டேன், அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய்.
மனம் படைத்தேன்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன், துள்ளி
துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன்.
தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய்.
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, பெண்ணை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. வள்ளி, வேலனாக வந்ததும் நானே, வேடுவனாக வந்ததும் நானே. உமக்கு வேண்டிய வரங்களை என்னிடம் கேள் தருகிறேன்.
முருகா, தாரத்தில் இரண்டாம் தாரம் என்னது?
சொல்றாரு ரெண்டு வண்டி வசதி சூப்பர்ன்றாரு.
தாரத்தில் இரண்டாம் தாரம் இருந்தாலும் தரத்தில் முதல் தரமாக வள்ளி தேவியானை என்று இந்த உலக மக்கள் எல்லாம் அழைக்கணும்.
அப்படியே
அப்படி ஒரு வரத்தை தாங்கள் எனக்கு தந்திர வேணும் முருகா.
அப்படியாகட்டும். வள்ளி தெய்வானை என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்ற வரத்தை அளிக்கிறேன் நமக்கு.
கள்ளம் இல்லாமல் வரும் அடியவர்க்கு அடியவர்க்கு கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, தங்க மயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும் பழமுதிர் சோலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரம் அருள்வாய் மருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகா முருகா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், யானை தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பூத்து பெருக வேணும், யானை தங்கமே ஊரெல்லாம் வாழ.
ஊராரெல்லாம் வாழ வேணும்.
பவராத பாரார தீபமுக ஸ்ரீராம ரூபமுகரே
சுதடுபட்டு பாதாரே விந்தமுலகே ஸ்ரீராம ரூபமுலகு ராஜீவ நயன தியாக
ராஜாவின் ராஜமுகரே
ஸ்ரீராம தூதனுடனே நித்திய ஜெய மங்களம் சுப மங்களம்.
சுபமங்களம் சுபமங்களம்
டிடி சங்கரதாஸ் சுவாமிகள் நாமம் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.